என் பேர் மதுரை விநாயகம், கரூர்லேருந்து வந்திருக்கிறேன். ஈரோடு பை எலெக்ஷனுக்கு போட்டியிடுறதுக்கு வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். நான் போட்டியிடுறதுக்கான ரீசன் வந்து இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், சட்டசபையில் என்னெல்லாம் நடக்குது பாருங்கள். நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்புகிற பிரதிநிதிங்க எல்லாருமே வந்து அங்கே போயிட்டு மார்க்கெட்டிங் மீன் மார்க்கெட்டில் சண்டை போடுற மாதிரி தான் சண்டை போட்டுருக்காங்க. தொகுதியினுடைய பிரச்சனைகள்லாம் வந்து சால்வ் பண்ணுறதில்ல. நான் வெளியில் வந்த பிறகு ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் போய் பார்க்குறேன், எந்த வேலையும் சரியாகவே செயல்படலை. அதனால் வந்து இந்த ஆதங்கத்தில் நான் ஆர்மியில் இருந்து போட்டியிட வந்திருக்கிறேன். 20 ஆண்டு கால கோரிக்கை வந்து இங்கே வந்து என்ன நடக்குது செய்யாமே இருக்குது. இங்கே வந்து 500க்கும் மேற்பட்ட சிறு குறு விவசாயி, அதாவது தொழில் சம்பந்தமாகவும் இது சாயப்பட்ட சம்பந்தமானவும் 500க்கும் மேற்பட்ட இருக்கிறாங்க. இவங்களுடைய வந்து தினந்தோறும் வந்து 1 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. ஆற்றுல எடுத்து டைரெக்டாக இதில் கொடுத்து வந்து அப்படியே திரும்ப வந்து அப்படியே எதுவுமே இது பண்ணுறதில்லை, சுத்திகரிப்பு பண்ணுறதே இல்லை, அப்படியே டைரெக்டாக விட்டுறாங்க. இந்த தண்ணி தான் வந்து பூமிக்குள்ளே ஊறுது. இதே தண்ணி தான் வந்து மக்கள் வந்து சாப்பிட்றாங்க. இதனால் வந்து தோல் வியாதியிலேருந்து ஆரம்பித்து பலவிதமான வியாதிகள் இந்த ஜிஹெச்சில் ஏகப்பட்ட ஜனங்க குவிஞ்சிட்டு இருக்காங்க. இன்றைய இது இதை உடனடியாக செய்வேன். 25 ஆண்டு காலம் முடிஞ்சு போச்சு. ஒரு புறநகர பேருந்து நிலையம் பண்ணாமையே இருக்குது. இந்த மாதிரி சில கோரிக்கைகள் நிறைய இருக்குது. மஞ்சள் உற்பத்திக்கு வந்து FCI போன்ற குஜராத், மகாராஷ்டிரா போன்ற குளிர்பதன கிடங்கு வந்து கண்டிப்பாக செய்து தரோம். இங்கே அதுக்கு முக்கியமானது இங்கே இது அதெல்லாம் செய்யாமே இருக்குது. கடந்த 5 ஆண்டு காலமாக எம்எல்ஏ ஆஃபீஸை ஓப்பன் பண்ணாதவே இருக்குது. மக்களுடைய கோரிக்கையை வந்து கேட்டு எடுத்து எதுவும் செய்யறதுக்கு இது மாதிரி இல்லாமே இருக்குது. எனக்கு மக்கள் வந்து வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். நேற்றுக்கு நான் நாட்டு மக்களுக்காக நல்லா இருக்கிறாங்க சொல்லிட்டு நான் வந்து போர்க்களத்தில் இருந்தேன். கார்கில் போர்லேருந்து ஆரம்பித்து கண்டமிட்டு கண்டம் பாயும் அக்னி ஏவுகணையெல்லாம் இருறாங்களா, அந்த இதெல்லாம் பணிபுரிந்து வந்த நான் மண்ணை வந்து பாதுகாத்தேன், மக்கள் நிம்மதியாக இருக்கிறாங்க சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து கிரவுண்டில் வந்து பார்த்த பிறகு எதுவுமே இல்லை. எனக்கே நிறைய இது நடந்தது. ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஒரு இதுவில் நான் சரின்னு இருந்தேன். எந்த கோழி வந்தாலும் என் மேலே ஓடணும் அப்படின்றதுக்காக நான் இந்த ட்ரெஸ்ஸில் நான் மாட்டு எல்லையில் இருந்தேன். அதே ட்ரெஸ்ஸில் இந்த தொகுதி மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக செய்ய வந்திருக்கிறேன்.